MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஆதரவாளர் திரு சுப்புரத்தினம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கமா பிரித்தி.
சார், திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில சுயேட்சை சின்னத்துல போட்டியிடுறதா அறிவிச்சிருக்காரு. என்ன காரணம் இந்த முடிவுக்கு?
இந்த முடிவுக்கு காரணமா நாங்க வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட பிறகு பல்வேறு அரசியல் ரீதியாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி இருந்தாலும் தொடர்ந்து அண்ணன் OPS அவர்கள் தலைமையிலான எங்களுடைய அமைப்பு தேர்தலில் போட்டியிடுவதில்லை, பெருவாரியாக உரிமைகளை மீட்பதாக சொல்லி நீதிமன்றத்தில் நெடிய படிக்கட்டுகளிலே ஏறி இறங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் வந்து ஒரு முறையாவது தேர்தலை சந்தித்து தங்களுடைய பலத்தை நிரூபித்தால் சரியாக இருக்கும் என்று பலரும் கருத்துக்கள் சொன்னதோடு மட்டுமல்ல, அதை மிகப்பெரிய விமர்சனமாகவும் எங்கள் மேல் வைத்த வண்ணம் இருந்தார்கள். எனவே வந்து அண்ணன் OPS அவர்கள் திருச்சியில் மாபெரும் மாநாட்டையும் நடத்தி காட்டினார்கள். அதற்கு பிறகு தொண்டர்கள் சந்திப்பு என்ற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தமிழகம் முழுவதும் நாங்கள் அமைத்திருக்கக்கூடிய 75 மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் செய்து தொண்டர்களை பொதுமக்களை சந்தித்து வந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை உறுதியாக சந்திப்போம் என அவர் வெளிப்படையாக அறிவித்ததன் அடிப்படையில் இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கக்கூடிய முகத்தான் அண்ணன் அவர்களே கட்சியின் தலைவர் அவர்களே, OPS அண்ணன் அவர்களே ராமநாதபுரத்தில் களம் காண்கிறார்கள். இரட்டை இலை சின்னத்தை பொறுத்தளவில் இன்னும் அதனுடைய வழக்கு இறுதி தீர்ப்பிற்காக, இறுதி விசாரணைக்காக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதியிடம் சிவில் இந்த நேச்சர் ஆஃப் சிவில் சூட் அங்கு பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரணத்தினால், எனவே இரட்டை இலையை நாங்கள் பெறக்கூடியதற்கான வாய்ப்பு குறைவு என்ற அடிப்படையில் இப்பொழுது தேர்தல் ஆணையம் எங்களுக்கு வழங்க இருக்கக்கூடிய சின்னத்தில் போட்டியிட OPS அண்ணன் அவர்கள் தயாராகி வருகிறார்கள். எனவே கட்சியினுடைய தலைவரே களம் காண்பது தொண்டர்கள் மத்தியிலும் எங்களை போன்ற நிர்வாகிகள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. நிச்சயமாக அண்ணன் OPS அண்ணன் அவர்கள் 1996 பெரிய குலத்தினுடைய நகர்மன்றத்தினுடைய தலைவருக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றதிலிருந்து அதற்கு பிறகு 2001 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெற்று அவர் சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக உருவாக்கி பிறகு அம்மாவுடைய நல்லன்பால் முதலமைச்சராகவும் உருவான ஒரு நல்ல சூழல்களை மையமாக வைத்து அவர் இதுவரை போட்டியிட்ட அனைத்து 5 சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த வெற்றியின் தொடர்ச்சியாக இப்பொழுது போட்டியிடக்கூடிய ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலிலும் பெரு வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ராமநாதபுரம் நாடாளுமன்ற வாக்காளர் பெருமக்களும் அண்ணன் OPS அண்ணன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவை நல்கி வரக்கூடிய செய்திகளை நாங்கள் அறிந்து நாங்கள் உள்ளபடியே பூரிப்பும் புலகாங்கிதமும் கொண்டிருக்கிறோம். வெற்றி என்பது மிகப்பெரிய வெற்றியாக அமையும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இரட்டை இலையை எதிர்த்து நிக்கிற நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. அதிமுக தலைமை பொறுப்புல இருந்த OPS இப்போ இரட்டை இலையை எதிர்த்து நிக்கிறாருன்ற ஒரு கெட்ட பேரு தொண்டர்கள் மத்தியில வராதா?
இல்லை, இரட்டை இலையை மீட்டு சட்ட ரீதியாக மீட்டு எடுக்கக்கூடிய முயற்சியில் ஒரு நல்ல துவக்கமாகத்தான் இதை பார்க்க வேண்டும். காரணம் என்ன என்றால், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அமைப்பா கட்சியானது தங்களிடம்தான் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், தங்களுக்குத்தான் தேர்தலில் களம் கொண்டோம், ஏற்கனவே இரட்டை இலை சின்னம் எங்களுக்கு தான் ஒதுக்கப்பட்டது என்ற வாதத்தை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் தேர்தல் ஆணையம் என்ன சின்னத்தை ஒதுக்குகிறதோ அந்த சின்னத்தில் அண்ணன் OPS அவர்களே தேர்தலை சந்தித்து வெற்றி பெறுவதன் மூலம் மக்கள் ஆதரவு எங்களுக்கு இருக்கிறது. எனவே இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் ஆணையமானது எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என சட்ட ரீதியாக நாங்கள் சின்னத்தை மீட்டெடுப்பதற்காக அண்ணன் OPS அவர்கள் தொடங்கி இருக்கக்கூடியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுடைய உரிமை மீட்பு குழு. எனவே அந்த வகையில் முதல் உரிமையாக எங்களுடைய அடிப்படை உரிமையாக இருக்கக்கூடிய சின்னத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு நல்ல முயற்சி தான், தொடக்கம் தான் அண்ணன் அவர்கள் போட்டியிடுவது. எனவே இது வந்து இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து போட்டியிடுகிறோம் என்பதை விட இரட்டை இலை சின்னத்தை சட்ட ரீதியாக நாங்கள் பெறுவதற்கான முதல் முயற்சி தான் இந்த முயற்சி. அண்ணன் OPS அவர்கள் வெற்றி பெறுவார்கள் நிச்சயமாக. புரட்சியாளர் எம்ஜிஆர் அவர்கள் கண்டெடுத்த இரட்டை இலை சின்னம், புரட்சியாளர் அம்மா அவர்கள் கட்டி காத்த இரட்டை இலை சின்னம், அண்ணன் OPS அண்ணன் அவர்கள் 5 முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற இரட்டை இலை சின்னத்தில் இந்த முறை அண்ணன் சுயேட்சையாக நிர்பந்தத்தின் காரணமாக, அரசியல் சூழலின் காரணமாக தேர்தல் ஆணையம் ஒதுக்கக்கூடிய சின்னத்தில் போட்டியிடுவார். ஆனால் நோக்கம் என்பது இரட்டை இலை சின்னத்தை மீட்பதுதான். இந்த வெற்றி எங்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை சட்ட ரீதியாக பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
சார், எப்படிதான் சுயேட்சை சின்னத்துல நின்னாலும் அதிமுகவுடைய ஐடென்டிட்டில நின்னாலும் உண்மையான அதிமுக தொண்டர்கள் இப்போ நீங்க சொன்ன மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் காட்டி கொடுத்த, செல்வி ஜெயலலிதா அவர்கள் காட்டி கொடுத்த இரட்டை இலைக்கு தானே ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு. ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு எந்த அடிப்படையில ஆதரவு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லம்மா, அண்ணன் இந்த பிரச்சனை உருவானதே புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அடிப்படை சட்ட கட்சியுடைய அடிப்படை சட்ட திட்ட விதிகளை மீறியதன் காரணமாக உருவானதுதான். பார்ட்டியோட பைலாஸ் வந்து since the bylaws of the party have been blatantly overlooked by OPS and his team, the whole problem has arisen. இன்றைக்கு உருவாகியிருக்கக்கூடிய இந்த பிரச்சனையே புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கி அம்மா கட்டி காத்த, அதாவது பொதுச் செயலாளர் கட்சியினுடைய அம்மா காலம் வரை இருந்த பொதுச் செயலாளர், பிறகு அண்ணன் OPS அவர்களும் திரு EPS அவர்களும் பகிர்ந்து கொண்ட ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற அந்த தலைமை பதவியை பெறுவது என்பது தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் அடிப்படை விதி. அந்த அடிப்படை விதியை மீறப்பட்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 10 மாவட்ட செயலாளர் முன்மொழிய வேண்டும், 10 மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டும் என்று தனக்கு வசதியாக ஒரு சட்டத்தை யாரும் எந்த காலத்திலும் திருத்தக்கூடாத சட்டம் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வரையறுக்கப்பட்டு அம்மா அவர்களால் உறுதி செய்யப்பட்ட அந்த சட்டத்தை சுயநலத்திற்காக திரு EPS அவர்கள் மீறியதன் காரணமாக, மாற்றியதன் காரணமாக இன்றைக்கு எழுந்த பிரச்சனை தான் இத்தனைக்கு காரணம். எனவே அந்த அடிப்படை விதியை மீட்டெடுப்பதற்கான தொண்டர்களுக்கு பிரச்சனை எம்ஜிஆர் அவர்கள் வழங்கிய அந்த உரிமையை பெற்றுத் தருவதற்கு தான் தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு என பெயர் வைத்திருக்கிறார். எனவே தொண்டர்களுடைய உரிமை மீட்பதற்காக களங்காணும் அண்ணன் OPS அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அதனுடைய உண்மைத்தன்மை புரிந்து கொண்டு உண்மை தொண்டர்கள் அண்ணனுடைய OPS அண்ணனுடைய நிலைப்பாட்டை ஆதரிப்பார்கள், அவர் நிற்கக்கூடிய சின்னத்தில் வாக்களிப்பார்கள். எனவே நிச்சயமாக எங்களுக்கு தொண்டர்களுடைய ஆதரவும் பொதுமக்களுடைய ஆதரவும் அரசியலை தொடர்ந்து கண்காணித்து வரக்கூடிய விழிப்புணர்வு மிக்க தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்கள் எங்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
சார், இன்னொன்னு, பாஜக கூட்டணியில ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மதிப்பு இல்ல அப்படின்னு ஒரே ஒரு சீட்டு தான் கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வருது. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அது இட்டு கட்டப்பட்ட தவறான விமர்சனமா? ஏன்னா தொடர் அந்த OPS அண்ணன் அவர்களுக்கு உரிய மரியாதையை எல்லா காலகட்டத்திலும் பாரதிய ஜனதா கட்சியானது வழங்கி வருகிறது. நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருவோம். அண்ணன் OPS அவர்கள் தான் திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடனும் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு அமித்ஷா அவர்களுடனும் இந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய திரு நட்டா அவர்களுடன் OPS அவர்கள் தொடர்ந்து தொடர்பில் இருக்கிறார்கள் என்பதை அவரே பல முறை சொல்லி வந்திருக்கிறார். எனவே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் திடீரென கூட்டணி என்று வெளியிட்டதாக சொல்கிறார்கள் தவிர, நாங்கள் 2019ஆம் ஆண்டு உருவாக்கின கூட்டணியில் நான் ஒருங்கிணைப்பாளராக இருந்து உருவாக்கிய பாரதிய ஜனதா கூட்டணியில் நான் தொடர்கிறேன் என்ற நிலைப்பாட்டில் அண்ணன் OPS அவர்கள் இருந்து வருகிறார்கள். அதை தொடர்ந்து பாரதிய ஜனதா தலைமை பாராட்டி வருகிறது. எனவே உரிய நேரத்தில் தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் முறையாக பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது. 3 கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடந்தது. எத்தனை சீட்டு வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்ன நேரத்தில் OPS அண்ணன் அவர்கள் இக்கட்டான இந்த சூழலில் தொண்டர்களை நிறுத்தி இன்றைக்கு நிச்சயமாக அரசியல் பலத்தோடு நீங்கள் அறியாதது பணபலமும் இன்றைய சூழலில் பொது தேர்தல் சந்திப்பதென்றால் பணபலமும் தேவையாக இருக்கிறது. எனவே 2 ஆண்டு காலம் சட்ட போராட்டம் பல்வேறு போராட்டங்களையும் தொண்டர்கள் ஆதரவோடு சந்தித்து வரக்கூடிய அண்ணன் OPS அவர்கள் தொண்டர்களை ஒரு சிரமத்திற்கு ஆளாக்கிவிடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் தேர்தலை நானே சந்திக்கிறேன், என்ன பிரச்சனாலும் நானே சந்திக்கிறேன், எனவே தேர்தலில் நான் நிற்கிறேன், வென்று காட்டுகிறேன் என்ற அடிப்படையில் எனக்கு ஒரு சீட்டு போதும் என்ற என்னை நம்பி வந்திருக்கக்கூடிய தொண்டர்களில் யாரும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. அது எனவே நானே தேர்தலில் நம்பிக்கையோடு களம் காண்கிறேன், ஒரு சீட் போதும். ராமநாதபுரத்தில் நீங்கள் ஒதுக்கக்கூடிய, ஏன்னா தேனியில தான் அண்ணன் நிற்கிறதா, தேனி தான் போன முறை கடந்த முறை பாரதிய ஜனதாவுடன் நாங்கள் கூட்டணி வைத்த பொழுது 40 பாண்டிச்சேரி உட்பட 40 நாடாளுமன்ற தொகுதிகளில் பிரீத்தி உங்களுக்கு தெரியும், 39 திரு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணன் OPS அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் 39 தொகுதிகளில் எங்களுடைய கூட்டணி பின்னடைவை சந்தித்த பொழுது ஒன்றே ஒன்று கண்ணே ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணே என்று OPS அண்ணனுடைய அருமை மைந்தர் திரு ரவீந்திரநாத் போட்டியிட்ட தேனி தொகுதிகளில் தான் 79,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி திரு ரவீந்திரநாத் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனார். எனவே நாங்கள் எண்ணியிருந்தால் கட்டாயம் தேனி தொகுதியை கேட்டு பெற்றிருக்க முடியும். ஆனால் கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கு வகிக்கக்கூடிய அருமை அண்ணன் திரு டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அவரே ஒரு கட்சியின் தலைவரே அந்த தொகுதியில் போட்டியிட விரும்பியதன் காரணமாக அவர் அம்மா காலத்தில் அங்கு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னணி விரும்பிய காரணமாக அண்ணன் OPS அவர்களுக்கே உரிய அந்த பெருந்தன்மையோடு அரசியல் நாகரிகத்தோடு அந்த தேனி தொகுதியை அவருக்கு விட்டு கொடுத்து பாரதிய ஜனதா கட்சியின் பேச்சில் உடன்பாடு உருவான ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுகிறார். எனவே அங்கேயும் தான் ஒரு பண்பாளர் என்பதை நிரூபித்து தான் அரசியல் நாகரிகத்தோடு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறார். இத்தனையும் அனைத்து பொதுமக்களும் அறிவார்கள், வாக்காளர்களும் அறிவார்கள். எனவே ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியுடைய வாக்காளர் பெருமக்கள் மிகப்பெரிய ஆதரவினை அளித்து அண்ணன் OPS அவர்களை மிகப்பெரிய வெற்றி பெறச் செய்வார்கள். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக உருவாவது காலத்தின் கட்டாயம் நிச்சயம். அதற்கு அண்ணாவின் ஆசியும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆரின் ஆசியும் புரட்சித்தலைவர் அம்மாவினுடைய ஆசி என்றைக்கும் எங்களுக்கும் எங்கள் தலைவருக்கும் உண்டு என்ற நம்பிக்கையோடு நாங்கள் கிளம்புகிறோம்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மெகா கூட்டணி அமைப்பேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்படி எதுவும் அமைச்ச மாதிரி இப்ப தெரியல. தேமுதிக மட்டும்தான் பேசப்படக்கூடிய கட்சியா அந்த கூட்டணியில இப்போ இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? எடப்பாடி பழனிசாமியோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது வெற்றி வாய்ப்புங்கிறது ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்கள் சொல்லிட்டாங்க. இது வந்து நிச்சயமா ஒரு மிகப்பெரிய இதுவரை தமிழ்நாடு அரசியலில் சந்தித்திடாத பின்னடைவை இன்றைக்கு திரு EPS அவர்களுடைய தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்க போகிறது என்பதுதான் யதார்த்த உண்மை. உண்மையிலே இந்த செய்தியை சொல்வதில் நான் மிகுந்த வருத்தத்தோடு இந்த செய்தி, இந்த கருத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். காரணம், நல்லா போயிட்டு இருந்த கூட்டணி இவர் வந்து டெல்லியில இந்திய கூட்டணி போனப்போ பிரதமர் பக்கத்தில் அமர வைத்து ஒரு அழகு பார்த்தார்கள். ஆனால் நாங்கள் என்ன பரிமாறப்பட்ட கருத்து, ஒன்றுபட்ட AIADMK, we need integrated ADMK for the ensuing Lok Sabha election. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால்தான் வெற்றிக்கு உகந்ததாக இருக்கும். எனவே இன்றைக்கு பிரிந்து சென்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய தொண்டர்களுடைய ஆதரவு, பொதுமக்களுடைய அன்பையும் அபிமானத்தையும் பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் OPS அவர்களையும் திரு தினகரன் அவர்களையும் திருமதி சசிகலா அம்மையார் அவர்களையும் இணைத்து தேர்தலில் களம் காண்போம், அதுதான் வெற்றிக்கு உகந்த வழியாக இருக்கும் என்று சொன்னதை அவர் கேட்காமல் சுயநலத்தோடு நான் இல்லை அவர்கள் சேர்த்துக் கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டு, எனவே அதை தொடர்ந்து வற்புறுத்தியதன் காரணமாக கூட்டணியிலிருந்து ஏதேதோ காரணங்களை சொல்லி வெளியேறியிருக்கிறார். ஒரு சந்தர்ப்பவாத ஒரு அரசியலை அவர் கையில் எடுத்தார். மெகா கூட்டணி என தொண்டர்களை பொதுமக்களை ஏமாற்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். எங்களுக்கு அன்றே தெரியும். காரணம், இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சருமான திரு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தலைமையில் இன்டாக்டா அவர் உருவாக்கின கூட்டணியை கிட்டத்தட்ட கடந்த 18 ஆண்டுகளாக அதை அந்த கூட்டணியை அவர் தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் எனவே அந்த அணியிலிருந்து நிச்சயமாக ஒரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்டர்களை ஏமாற்றுவதற்காக காங்கிரஸ் வெளியேறிவிடும், விடுதலை சிறுத்தைகள் வெளியேறிவிடும், பொது உடைமை கட்சிகள் வெளியேறிவிடும் என்றெல்லாம் இது அதாவது பியாண்ட் எனிபடிஸ் இமேஜினேஷன், யாரும் கற்பனை செய்து பார்க்காத அரசியல் impractical politics he was playing it. நடப்புக்கு ஒவ்வாத ஒரு செய்திகளை எல்லாம் அவர் பரிமாறி தொண்டர்களையும் பொதுமக்களையும் திசை திருப்ப பார்த்தா எங்களுக்கு நன்றாக தெரியும். நிச்சயம் அது எது மாற்றணியா இருந்தாலும் எதிரணியா இருந்தாலும் அங்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்திரத்தன்மையை பாராட்டி ஆக வேண்டும். எனவே திரு முதலமைச்சர் தலைமையிலான இந்தியா கூட்டணியில் அத்தனை கட்சிகளும் ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய சூழலில் இவருடைய ஆசை நிறைவேறாது என்பது எங்களுக்கு தெரியும். எனவே இவர் தெரிந்தும் தவறான செய்தியை பரப்பிக் கொண்டிருந்தார். அது கடைசியில் ஒரு நாளைக்கு உண்மை என்பது ஒரு நாள் வெளிப்பட்டே ஆகும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் truth will come out, one day truth will come out என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். உண்மை ஒரு நாளான வெளிப்பட்டு ஆகும் என்ற அடிப்படையில் தேர்தல் வந்தது. எனவே இந்தியா கூட்டணி திரு இன்றைய முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி ஒரு கட்சிகள் கூட வெளியேறியது என்பது மட்டுமல்ல, பிற கட்சிகளும் அதில் இடம் கிடைக்காதா என்று ஏங்கிய நிலைதான் உருவானது. காரணம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல கூறாக பிளவுபட்டிருப்பதன் காரணமாக இங்கே நம்பிக்கை இல்லை. திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி வைப்பதனால் எந்த பிரதிபலனும் இல்லை என்பதை உணர்ந்ததன் காரணமாக எந்த கட்சியும் அவருடைய தலைமையை நாடி வரவில்லை. தனக்குத்தானே மெகா கூட்டணி என்று சொல்லிக் கொண்டார்களே தவிர அதற்கான அரசியல் சூழ்நிலை உருவாக்கப்படவில்லை, ஒரு உருவாக்கி கொள்ளவில்லை. காரணம், திரு பிரதமர் அவர்கள் சொன்னதை போல கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறந்து அண்ணன் OPS அவர்கள், திரு தினகரன் அவர்கள், திருமதி சசிகலா அம்மையார் உட்பட எங்களுடைய பாரம்பரிய அமைப்பானது ஒற்றுமைப்படுத்தப்பட்டிருந்தால் ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். கூட்டணிக்கான பிற கட்சிகள் வருவதற்கு சிந்தித்து நாளும் பார்த்திருப்பார்கள். ஆனால் இருக்க since ADMK is seen as a divided house, இங்கே அதிமுகவானது பல கூறாக பிரிந்து கிடப்பதன் காரணமாக நம்பிக்கையற்ற நிலையில் எந்த கட்சியும் இவரை நாடி வரவில்லை. எனவே வந்து இவர் தெரிந்து பரப்பிய அந்த தவறான செய்தி இன்றைக்கு மெகா கூட்டணி என்பது ஒரு மாயை என்கிற அளவில் தான் பார்க்கப்பட்டது. அது ஒரு மாயை ஆகிவிட்டது. இன்றைக்கு இவருடன் இருந்த புதிய பாரதம் என்ற கட்சி கூட இன்றைக்கு வெளியேறக்கூடிய நிலையில் ஒரு அதிருப்தியான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. புது கட்சியில் இவரை ஆதரித்த இது திரு கருணாஸ் தலைமையிலான ஒரு அமைப்பு, திரு ஸ்ரீதர் மாண்டியாருடைய தலைமையிலான அமைப்பு போன்ற அமைப்புகள் எல்லாம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்து அவருடைய களத்தை வலுப்படுத்தி இருக்கிறார்களே தவிர இவரை நாடி யாரும் வரவில்லை என்பதுதான் வருத்த இது ஒரு யதார்த்தமான உண்மை. எனவே தன்னைத்தானே ஏமாற்றிக் கொண்டதோடு மட்டுமல்ல, தன் இருக்கக்கூடிய தொண்டர்களையும் மக்களையும் திசை திருப்பக்கூடிய வகையிலே மெகா கூட்டணி என்ற ஒரு தவறான செய்தியை பரப்பி வந்தால் இன்றைக்கு ஒரு குட்டு உடைந்து விட்டது. இன்றைக்கு இவர் தனித்து விடப்பட்டிருக்கிறார். எனவே நிச்சயமாக இவர் தலைமையிலான அமைப்பு பின்னடைவை சந்திப்பது மட்டுமல்ல, இது அரசியலில் அவருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் சரியான பாடத்தை கற்பிக்கும். அந்த பாடத்திலிருந்து நாலு உண்மைகளை புரிந்து இணைப்பிற்கு முன் வந்தால் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சியாளர் எம்ஜிஆர் கண்ட கனவை அம்மா எப்படி இந்த இயக்கத்தை நிர்வகித்தாரோ அந்த நிலையை மீண்டும் எட்டி பிடிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இவர் சந்திக்கக்கூடிய பின்னடைவிலிருந்து உருவாகும் என்பதுதான் யதார்த்தமான அரசியல் பலருடைய கருத்தாக இருக்கிறது.
சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரே புது முகங்களை தான் வேட்பாளர்களா போட்டிருக்காரு. என்ன காரணம் சார்? செல்வி ஜெயலலிதா பாணியில புது முகங்களை போட்டு கூட ஜெயிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரா, இல்ல நிக்கிறதுக்கு யாரும் வரமாட்டேன்னுட்டாங்களா?
அழகான நீங்களே ஒரு அற்புதமான உண்மையை சொன்னீங்க. நிற்கிறதற்கு யாரும் முன்னணி தலைவர்கள் யாரும் முன்னாள் அமைச்சர்களோ முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களோ முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களோ தலைமை கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகிகளோ நிற்பதற்கு முன்வரவில்லை என்பதுதான் ஒரு கசப்பான உண்மை. It's a bitter fact. யாரும் no one came forward to contest the elections under the stewardship of Mr. Edappadi Palaniswami. எனவே அவர்கள் சார் கல நான் சொல்ற மாதிரி தான் இதே கல யதார்த்தத்தை உணர்ந்தவர்களாக இன்றைக்கு பாமரனும் இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 40 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலமாக பயணிக்கக்கூடிய முன்னணி தலைவர்களுக்கு உண்மை என்ன என்று தெரியும். எனவே வந்து வீம்புக்கு புளியங்காய் தின்பது என்று சொல்வது, வீம்புக்கு புளியங்காய் என்பது உங்களுக்கு வந்து இதா இருக்கும், அது என்ன டேஸ்ட் புளிக்கும், புளியங்காய் என்பது புளிக்கக்கூடியது. ஆனா வீம்புக்கு சிலர் வந்து கஷ்டப்பட்டு அது தின்பதை போல இன்றைக்கு வீம்புக்கு புளியங்காய் தின்பதை போல ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுத்ததன் காரணமாக முன்னணி தலைவர்கள் சுதாரித்துக் கொண்டு நின்றால் பின்னடைவு உறுதி, நமக்கு இருக்கக்கூடிய இமேஜ் போயிடும். எனவே நாம் நிற்க, எனவே no one prefer to contest elections. எனவே நிற்காமல் தவிர்த்து ஒதுங்கி தப்பித்துக் கொள்வதுதான் நல்லது என்ற அடிப்படையில் இன்றைக்கு யாரும் நிற்பதற்கு முன்வரவில்லை. அப்பாவிகளாக அடையாளம் காணப்பட்டவர்கள் ஆசை வார்த்தை காட்டி இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். பலரும் சொல்கிறார்கள், வேட்பாளர்கள் பட்டியலை பார்த்துவிட்டு அனைத்து கட்சிகளிலும் பிரபலமான, நீங்க நாடாளுமன்ற தேர்தல் தான் குறித்து 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கிய 234 சட்டமன்ற தொகுதி, அது 40 நாடாளுமன்ற தொகுதிகளாக சுருக்கப்படுகிறது. அப்படி 40 வேட்பாளர்கள் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள், அதில் போட்டியிடுபவர்கள் நிச்சயமாக மக்களால் இப்படி, அதாவது இப்ப என்னவே எடுத்துக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட தொகுதிக்கு சுப்புரத்தினம் நாடாளுமன்ற அணி அண்ணன் OPS அண்ணன் தலைமையிலான அமைப்பில் இருந்து போட்டியிடுகிறார்கள் என்றால் எங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் என்னை அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு அளவில் காரணம் 40 ஆண்டு காலம் நான் பொது வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன், அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டவன் என்ற அடிப்படை. எனவே இப்படி என்ன ஏதோ நான் பெருமை பற்றி ஒரு உதாரணத்திற்காக சொன்னேன் திருப்தி. எனவே ஒரு பேரை சொல்கிற பொழுது ஒருவர் அறியப்பட்டவராக, the name itself should be a popular one, பிரபல்யமான ஒரு பெயராகவும் பிரபல்யமான அறியப்பட்டவராக இருந்தால் அவர் மக்களை அணுகுவது, மக்கள் அவரை புரிந்து கொள்வது மிக எளிதான ஒரு சமாச்சாரமாக இருக்கும். அப்படி இல்லாமல் கேள்விப்படாத பெயர்களை இவர் அறிவித்திருப்பது என்பது இதே இவர் the first setback itself is evidently seen as a setback he is going to face in the end, at the end என்பதுதான் இதனுடைய பொருள். இறுதியாக இவருக்கு கிடைக்கக்கூடிய பின்னடைவுக்கு இந்த தேர்தல் வேட்பாளர் அறிவிப்பு ஒரு பின்னடைவாக துவங்கி இருக்கிறது என்பதுதான் இதனுடைய அர்த்தமாக பார்க்க வேண்டும். அதை பாசிட்டிவா சொல்ல வேண்டும் என்றால் well begun is half done என்று சொல்வார்கள். நல்ல துவக்கம் இறுதி சிறப்பான முடிவிற்கு அடையாளம் என்று சொல்வார்கள். ஆனால் இதை நம்ம வைஸ் வெர்சாக போட்டுக்கணும். A bad start will lead to a worst result. அதைத்தான் நம்ம அப்படித்தான் போட்டுக்க வேண்டிய, a bad start will lead to a worst result என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் தான் அவருடைய வேட்பாளருடைய அறிவிப்பானது பார்க்கப்படுகிறது, விமர்சிக்கப்படுகிறது.
சார், ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலைக்கு இந்த தேர்தல் மிகப்பெரிய தோல்வியை கொடுத்தா அதுக்கப்புறம் களம் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க சார்? அதிமுகவுக்குள்ள என்ன மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு? அதே மாதிரி OPS வசம் அதிமுக வர வாய்ப்பு இருக்கா?
அம்மா, எங்களுடைய நோக்கம், அதாவது நீங்க நிச்சயமாக தோல்வியில் தான் பலரும் பாடம் கற்றுக்கொள்வார்கள் என்பது பழமொழி, நடப்பில் உள்ள பழமொழி. எனவே தவறான தொடர்ந்து ஒற்றை தலைமை என்ற ஒரு சொற்றத்தை வைத்துக் கொண்டு இந்த இயக்கத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு தவறான நடவடிக்கைகளை எடுத்து வந்து கொண்டிருக்கக்கூடிய திரு EPS அவர்கள் இந்த தேர்தலில் நிச்சயமாக மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பார்கள். அவர் சந்திக்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் என்ற அந்த ஜெயிச்சா தான் எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. ஆனால் அவரு தனக்குத்தானே is digging his own pit, தனக்குத்தானே குழிபறித்துக் கொள்ளக்கூடிய வகையில் அரசியல் செயல்பாடுகளை அவர் அமைத்துக் கொண்டவராக இருக்கிறார். எனவே நிச்சயமாக அவர் பின்னடைவை சந்திப்பது என்பது உறுதியான ஒரு செய்தி. அப்படி வருகிற பொழுது அவர் அங்கேயே இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள், கட்சியுடைய அடிமட்ட தொண்டர்கள் விழித்தெழுந்து பலரும் சொன்னோம், ஒன்றுபட்டால் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலமான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான பலமான கூட்டணியை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் ஒன்றுபட்ட அதிமுகவினால் தான் முடியும் என்று பலரும் சொல்லி வந்தோம், நம்மில் பலரும் சொல்லி வந்தோம். ஆனால் கேட்காமல் பிடிவாதமாக நீங்கள் தனித்து நிற்பேன், மெகா கூட்டணி அமைப்பேன் என்று வாய்சாலம் பேசி இன்றைக்கு இயக்கம் இதுவரை கண்டிராத ஒரு தோல்வியை பெற்று தந்திருக்கிறீர்கள். எனவே ஒன்றுபட வேண்டும் என்ற குரல் அங்கு ஓங்கி ஒலிக்கும். அப்படி ஒலிக்கிற நேரத்தில் அதிலிருந்து பாடம் கற்றவர்களாக நிச்சயமாக a rebellion will start only at the failure of the leader என்பதுதான் பல புரட்சி எங்கே வெடிக்கும் என்றால், அது அந்த ஒரு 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 அமைப்பை வழி நடத்துபவர் தவறாக வழி நடத்தி அது அந்த அமைப்பு ஒட்டுமொத்த அமைப்பே தோல்வி அடைகிற பொழுது தான் புரட்சி என்பது வெடிக்கும். எனவே அப்படி ஒரு புரட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வெடிக்கும். அப்பொழுது ஒற்றுமைதான் ஒரே வழி என்ற அந்த கருத்தை வலியுறுத்துவார்கள். அந்த அடிப்படையில் அண்ணன் OPS அவர்களை பொறுத்தவரை தலைமை பிடித்து ஆக வேண்டும் என்பதல்ல, இயக்கம் ஒன்றுபட வேண்டும். இயக்கம் ஒன்றுபட்டு அம்மா சொன்ன போல எனக்கு முன்னால் 100 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதுக்கும் ஆளும் என்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்றால் இயக்கமானது ஒன்றுபட வேண்டும். அந்த நிலை நிச்சயமாக நீங்கள் அழகாக சுட்டிக்காட்டியதை போல குறித்து இந்த தேர்தலுக்கு பிறகு அந்த சூழல் உருவாகும். ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமும் கூட. அதற்கு OPS அண்ணன் அவர்கள் வழக்கம் போல் எந்த தியாகத்திற்கும் தயாரானவராகத்தான் இருந்து வருகிறார்.
சார், உங்க நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் மிக்க நன்றி.
Thanks மா பிரித்தி.